கும்பராசி அன்பர்களுக்குண்டான மூன்று மாத பெயர்ச்சிகள், அதாவது மூன்று மாதத்தில் சூரியன் மாறும் பொழுது டிசம்பர் இறுதி வரை குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான், ரைட். அதுக்கடுத்து சூரியன் நல்ல நல்ல ஸ்தானத்தில், குறிப்பாக பத்து பதினொன்று பன்னிரெண்டு. பொதுவாக கும்பராசி அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வராது இந்த ராசியா அவங்களுக்கு என்னப்பா, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் அவங்களுக்கு தெரியும். ஆண் பெண் இருவருக்கும் முன்னாடி நின்று நீங்கள் நடத்திங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். அப்போ உங்கள் பேச்சை கேட்க பல பேர் உச்சத்திலிருந்து துலாத்துக்கு வருவார், மேலே விருச்சக வர மீண்டும் வக்ரம் பெறும். இப்போ குழந்தை குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான மூன்று மாத பெயர்ச்சிகள், அதாவது மூன்று மாதத்தில் சூரியன் மாறும் பொழுது டிசம்பர் இறுதி வரை இறுதி கட்டத்தில் நடக்க போகும் அற்புதங்கள். இந்த கும்பராசிக்கு சில காலமாக நடந்த தொந்தரவுகள் தொல்லைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, விரைய செலவெல்லாம் எடுத்து அவ்வளோ சொல்லலாம். ஒரு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்க போகுது, அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கா இந்த கோச்சார காலகட்டத்தில் இந்த கும்பத்துக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான், ரைட். அதுக்கடுத்து சூரியன் நல்ல நல்ல ஸ்தானத்தில், குறிப்பாக பத்து பதினொன்று பன்னிரெண்டு இந்த மாதிரி ஸ்தானத்தில். அப்புறம் பத்து பதினொன்றில் வரும்போது உச்சமாக லைஃப்பில் அவ்வளோ முன்னேற்றம் நடக்குங்க. இப்போ கும்பராசி அப்படின்னாலே ஃபஸ்ட் தன்னம்பிக்கை மிக்க ராசி, தைரியம் உண்டு. இந்த ராசிக்கு வளர்ச்சியை நோக்கி என்றுமே போராடி கொண்டிருக்கும். எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் அதை மீண்டு வர ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல் தைரியம் வேண்டும். பொதுவாக கும்பராசி அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வராது இந்த ராசியா அவங்களுக்கு என்னப்பா, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் அவங்களுக்கு தெரியும். மா ஆனால் மற்றவங்க பார்வையில் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த ராசி மாதிரிங்க பெரிய பெரிய நபர்கள், அறிவு சார்ந்தவர்கள், கல்வித்துறையில் பெரியவங்க எல்லாத்தையும் ஈஸியாக அப்ரோச் பண்ணி கன்வின்ஸ் பண்ணிடும். வாக்கு பலிதமிக்க ராசி கும்பராசி. ஏன்னா ரெண்டாம் அதிபதி குரு, அவர் ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். முதல்ல இந்த கோச்சாரம் குரு ஆறாம் இடத்தில் வரும்போது உச்சம் பெறும் காலம் சகட யோகம் உண்டாகிறது. சகட யோகம் அப்படின்னா நல்லா இருக்கிறவங்க கீழே வந்துடுவாங்க. அப்போ கீழே வந்தவங்க அப்போ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். ஆல்ரெடி ஏழரை சனியின் தாக்கம், ராகுவின் பிடியில் ராகு நம்ம தலையில் வச்சு ஆடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்போ வீழ்ந்தவர்கள் எந்திரிக்கும் தருணம் வந்துவிட்டது இந்த ராசிக்கு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்து ரெண்டு மற்றும் பன்னிரெண்டு பத்தாம் இடத்தை பார்க்கும் காலகட்டத்தில் வாழ்வில் ஒரு வெளிச்சம், வெற்றி, விழுந்தவங்க அனைத்தும். சகடம் அப்படின்னாலே சக்கரம்னு அர்த்தங்க.
கீழே இருக்கவங்க மேலே வருவாங்க, மேலே இருக்கவங்க கீழே வருவாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கீழே இருந்தால் மேலே வர போகிறோம். தைரியமாக ப ப்ராசஸ் பண்ணலாம். குறிப்பாக பொருளாதார ரீதியாக பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு முயற்சிகள் தைரியமாக பண்ணுங்கள். தொழில் சம்பந்தப்பட்டதுலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தம் பல வகையில் பணம் கையில் புரளும் காலகட்டம். அது விரயத்திலிருந்து லாபம் சம்பாதிக்கும் காலகட்டமாக இருக்கிறது. இப்போ கையிருப்பு பணம் உண்டு, கால்குலேட்டிவாக பண்ணணும். முதல்ல ஒரு சில நிறைய பேர் லோன் அப்ளை பண்ண ட்ரை பண்ணியிருந்திருப்பாங்க. லோன் கட்டுக்கும், ஒரு சில நகையை அடகு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல குழப்பங்கள் நடந்தது. இப்போ ஏதோ ஒரு வகையில் கையிருப்பு பணம், யாரோ உதவி வகையில் வட்டி இல்லாத கடனாக பணம் வர வாய்ப்பு இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ண ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள். சார், வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கும்பராசிக்கு வேலையை பற்றி பேசிட்டு ஒன்றுனா போதும். முதல்ல உங்கள் வேலை கிடைக்கிற யோகம் வந்தாச்சு. இப்போ நிறைய காலம் பார்த்திங்கன்னா வேலை இல்லை, வேலையில் தொந்தரவு, அலைச்சல் இருக்குது, ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த தொந்தரவு? தூக்கம் இல்லை அப்படின்னு சொன்ன கும்பராசி பல பேர். ஒரு சிலரும் சொல்கிறாங்க, எனக்கு தூக்கம்னா பிடிக்கும், தூங்கலை, மத்தியான நேரம்லாம் தூங்குற ராசி இந்த ராசி. பொதுவாக மத்தியானம் ஒரு குட்டி தூக்கம், இந்த ராசி மத்தியானம் எங்கே குட்டி தூக்கம் போடுது. வேலை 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 வேலை, குடும்பம், குடும்பத்தை எல்லா ஒர்க்கும் இவங்க வேலை செய்யறது மட்டும் இல்லாமல் சொந்த பந்த வேலையும் சேர்ந்து தலையில் திணிச்சிருப்பாங்க பாருங்கள். ரைட். இப்போ அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் உண்டு, ஒரு இன்பச் சுற்றுலா மாதிரி எவ்வளவோ பணம் இருந்தாலும் ஒரு லாங் ட்ரிப்பு மாதிரி ஒன்று போயிட்டு வாங்க, ரிலாக்ஸ் ஆகிற வழியை பாருங்கள். இந்த ரிலாக்ஸேஷன் நிறைய பேர்த்துக்கு குறிப்பாக கொஞ்சம் அரௌண்ட் ஃபார்ட்டிக்கு மேலே இருக்கிறவங்க, ஏன்னா ப்ரெஷர் வராமல் முக்கியமாக பாதுகாக்கணுங்க. இந்த ராசிக்கு தூக்கம் குறைவு, ஹெல்த் கான்சியஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு நான் சொன்னது பல பேர்த்துக்கு அது உங்களுக்கும் பொருந்தும். இப்போ வெளியே போயிட்டு வாங்க. இது சரி. இப்போ வெளியெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகும், வேலையில் ரிலாக்ஸாக இருக்கும், வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, பண ரீதியாக இருக்கும், மைண்டு ஃபோக்கஸாக செயல்படும். இந்த ராசிக்கு இப்போ தான் பார்த்தீங்கன்னா யோகா கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு போகிறவங்க, ஜிம்முக்கு போகிறேன், ஏதோ ஒன்று ஜாயின் பண்ணிட்டு இடையில பிரேக் ஆகிருக்கும், மீண்டும் தொடர வாய்ப்பு உண்டு. அப்போ தான் எடுத்த ப்ராசஸ்ஸு பிரேக் ஆனது திருப்பி தொடர வாய்ப்பு உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட பொதுவாக இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தைகள் கடைசி வரைக்கும் பத்திரிக்கை அடிக்கிற முன்னாடி வரைக்கும் கவனமாக இருக்கணும். இருக்கா இல்லையா, ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். ஆக ராகு கேது பரிகாரங்கள் கோச்சார ரீதியாக செய்ய வேண்டியிருக்கும். அதை செய்துவிட்டு செய்தால் சிறப்பாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு சிவ சிறப்பே இந்த மூன்று மாதத்தில் சூரியன் தாங்க. சூரியன் செவ்வாய், சூரியன் செவ்வாய் இந்த கிரகங்கள் சேர்ந்து உங்களுக்கு ஒரு பதவி யோகம். இந்த பதவி நான் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னா உங்கள் சங்கங்களாக இருக்கலாம், சபையில் இருக்கலாம், கோயில் குளத்தில் இருக்கலாம், உங்கள் சொசைட்டியில் இருக்கலாம், ஆண் பெண் இருவருக்கும் முன்னாடி நின்று நீங்கள் நடத்திங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். அப்போ உங்கள் பேச்சை கேட்க பல பேர் காத்திருக்கிறார்கள். இதை இவங்க கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணால் சூப்பர், நிரந்தர வருமானத்துக்கு ஒரு வழி பிறந்து விட்டன.
சினிமா துறை, சினிமா எடிட்டிங், அந்த யூடியூப் சேனல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு யோகம். கும்பராசிக்காரங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இது கூப்பிடுவாங்க. பட் கல் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. நான் ஒரு கும்பராசி ஒரு ஆக்ட்ரஸ் இந்த பேச கிளைண்ட்டாக இருக்கும்போது சொன்னேன், நிறைய பக்கம் கூப்பிடுவாங்க, பார்த்து செலக்டிவாக போங்கன்னதுக்கு, சார் நிறைய ஆஃபர் வருது, போக முடியல, டைம் ஸ்கெட்யூல் அப்படி இருக்குது, ஆனால் இப்போ பாப்புலர் ஆகிறேன்னு மட்டும் ஃபீல் ஆகிறேன் அப்படின்னாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியாக பண்ணுங்கள், கொஞ்சம் குடும்பத்தை சொல்லிவிட்டு ஓட்டங்கள் ஓடிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ரெஸ்ட் எடுத்துக்காங்கன்னு சொன்னேன். அப்போ பாப்புலர் ஆகிற உங்களை பல பேர் கண்காணிக்க உண்டு. புது புது நபர்கள் தொடர்பு ஏற்படும். தொழில் ரீதியாக பல விருத்திகள் பண்ணலாம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது உண்டு. அரசு அரசாங்கத்தின் மூலம் ஆதாயம் உண்டு. தலைநகரம் சென்று வருவார்கள். தலைநகரம்னா சென்னையாக இருக்கலாம், பெங்களூர், டெல்லி, இந்த மாதிரி தலைநகரம் சென்று வருவார்கள். ஒரு பெரும் தொகை அமைப்புண்டு. இந்த ராசிக்கு இப்போ பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட என்னது, வீடு, வண்டி. நிறைய பேர் வீடு வீடு சம்மந்தப்பட்டது விற்கிறது வாங்குறது, ரொம்ப நாளாக விற்கா விற்கணும்னு நினச்ச இடத்த விற்கிற காலகட்டம் வந்தாச்சு. ரொம்ப நாளாக ஒரு விற்கணும்னு நினச்ச வண்டி விற்கிறது மட்டுமா, விற்றுட்டு என்ன பண்ணால் அடுத்த ஒன்று வாங்க போகிறாங்கன்னு அர்த்தம். ரைட். ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி பார்த்திங்கன்னா இங்கே தான் சூட்சமே. இங்கே புத பகவான் உச்சத்திலிருந்து துலாத்துக்கு வருவார், மேலே விருச்சக வர மீண்டும் வக்ரம் பெறும். இப்போ குழந்தை குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள், அவங்க உடல்நிலையில் கவனம் தேவை. எவ்வளோ நல்ல விஷயம் இருந்தாலும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்க்கணும். குலதெய்வம் அனுகிரகத்தின் மூலம்தான் குழந்தைகளின் உடல்நிலையை சரி செய்ய வேண்டியது உண்டு. எந்த ஒரு விஷயம் குழந்தைகளுக்கு விஷயமானாலும் புது புது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு கொடுத்துட வேண்டாம். அவங்களுக்கு அந்த அந்த ஸ்போர்ட்ஸில் போடுறேன், அதில் போடுறேன், ரொம்ப கும்பராசிக்காரங்க தன் குழந்தையை கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டுருங்க. ஏன்னா குடும்பத்தில் நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணால் புதன் பகவான் இந்த டிசம்பர் முடிகிற வரைக்குமே மாறுதல் உண்டு. அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கட்டும், நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். இப்போ சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க ஆல்ரெடி தவறு விட்ட வாய்ப்பை திருப்பி பிடிக்கலாம். வக்ரம் கிரகம் இப்படி வேலை செய்யும், தவறு விட்ட வாய்ப்பை வேலை செய்யும். தெரியாத குலதெய்வம் கண்டுபிடிக்க வாய்ப்பு உண்டு. மாமா நண்பர்கள் உறவு வகையில் உண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். அப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிடித்தவங்க காதலாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், பிரிஞ்சவங்க ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. ரைட். இந்த ராசிக்கு எட்டாம் அதிபதியே இவர் தான். அவர் அஞ்சு எட்டு சம்மந்தப்படும் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும். ஆல்ரெடி ஒரு விஷயத்தை சால்வ் பண்ண இப்போ நெ நிறைய பேர்த்துக்கு சார் ஒரு ஒரு சிலருக்கு மட்டும் செட் ஆகும். கேஸ் சம்மந்தப்பட்ட மேல்முறையீடு போக நிறைய அனுபவங்கள், நிறைய ப்ராசஸ் உண்டு. பட் ஜாதகம் மற்ற டீட்டெயிலும் பார்க்கணும். உங்கள் ஹாரோஸ்கோப் டீட்டெயிலாக பார்த்துட்டு இது எப்படி வருது அப்படின்னு லக்னம் தசாபுக்தியும் பார்க்கணும். பட் கோச்சாரத்தில் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது, வேகப்படுத்திக்கிங்க. லாபங்கள் உங்களுக்கு உண்டு. அது குறிப்பாக இந்த டிசம்பர் இருபதில் பதினொன்றாம் வீட்டில் சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது சுக்கிர பகவான் வேறு இருப்பார். யோகங்கள் அள்ளி கொடுக்குற காலகட்டமாக இருக்குது. வேகப்படுத்துங்கள். திருமணம் சம்மந்தப்பட்டது சூப்பர்.
தொழிலில் வளர்ச்சி உண்டு. வேலையில் ப்ராசஸ் பண்ணுங்கள். பண இருப்பு பாருங்கள். இடம் வீடு சம்மந்தப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அது என்ன ஏதுன்னு ப்ராசஸ் பண்ணுங்கள். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதை யோசிச்சு பண்ணுங்கள். குலதெய்வம் சம்மந்தப்பட்டது ஓகே. கேஸ் சம்மந்தப்பட்ட யாருக்காக இருந்தாலும் ப்ராசஸ் பண்ணலாம். Health point of view, health நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் குறையும் காலகட்டம். இதை குறையிறதுக்கு இவங்களுக்கு என்னென்னா காவல் தெய்வம், ஏதோ ஒரு காவல் தெய்வம், கன்னிமார், சப்த கன்னிகள், இந்த மாதிரி ஒரு காவல் தெய்வத்தை வழிபட்டுருக்காங்க. நிச்சயமாக விரைய செலவுகள் குறைந்தே தீரும். விரைய செலவு மற்றும் மருத்துவ செலவுலாம் குறையிறதுனால ஃபஸ்ட்டு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும் போது நல்ல காலம் பிறந்திருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.